வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். பரணியை பார்க்க பழங்களை வாங்கி கொண்டு மருத்துவமனைக்கு கிளம்பினார்கள். ரம்யா வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டே வர அங்கு ஒரு இளநீர் கடையில் யாரோ ஒருவன் பரணியின் உடல் வாகுடன் திரும்பி நின்று இளநீர் குடித்து கொண்டிருக்க ரம்யா முதன் முதலில் பரணியை இளநீர் கடையில் தானே சந்தித்தாள். அது அவளுக்கு ஞாபகம் வர, அண்ணா ஒரு நிமிஷம் வண்டியை நிறுத்துங்க, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு என்றாள். தண்ணி தானே வேணும், இந்தா என்று காரை நிறுத்தாமலேயே விக்ரம் காரில் இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து ரம்யாவிடம் கொடுக்க கார் அந்த இளநீர் கடையை கடந்து முன்னே போய்க் கொண்டிருந்தது. அங்கு நின்று இளநீர் குடித்து கொண்டிருப்பது கண்டிப்பாக பரணிதான் என்று நினைத்த ரம்யா அவன் போய் விடுவானோ என்ற பதட்டத்தில், அண்ணா எனக்கு தண்ணி வேண்டாம், இளநீர் தான் வேணும், அதோ கடை அங்க இருக்கு என்று அவள் பின்னால் இருந்த இளநீர் கடையை கை நீட்டி காட்ட கல்யாணி கடிந்து கொண்டாள். ரம்யா, இவ்வளவு பெரிய பொண்ணா ஆயிட்டு சின்ன குழந்தையாட்டம் பண்ற, எல்லாம் உங்க அப்பா கொடுக்கிற செல்லம், நீ கை நீட்டி காட்டுறதெல்லாம் வாங்கி கொடுத்து பழக்கம் பண்ணிட்டாரு என்று கல்யாணி ராகவேந்தரை வேறு முறைத்து கொள்ள, ஒரு இளநீர் குடிக்கிறதுல என்ன ஆயிட போகுது, நம்ம ஊர்ல வெயில் இல்லை, இங்க பயங்கரமான வெயில், அதான் என் பொண்ணுக்கு தாங்க முடியல, எனக்கும் இளநீர் குடிக்கணும் போல இருக்கு, விக்ரம் வண்டியை திருப்பு என்று ராகவேந்தர் சொல்ல, சரிப்பா என்று விக்ரம் இளநீர் கடையின் அருகே வண்டியை நிறுத்தினான். ரம்யா பின்கதவை திறந்து கொண்டு வேகமாக ஓடினாள். என்ன இவ முன்ன பின்ன இளநீரை பார்க்காத மாதிரி இப்படி ஓடுறா என்று நினைத்து அவளையே பார்த்த விக்ரம் காரை நிறுத்திவிட்டு ரம்யாவிடம் வந்தான். ரம்யா, என்ன பண்ற? காரை நிறுத்துறதுக்குள் ஏன் இப்படி அவசரமா இறங்கி ஓடுற? எங்கேயாவது கீழே விழுந்தா என்ன ஆகிறது என்று ரம்யாவிடம் விக்ரம் பேசிக் கொண்டிருக்க அவளோ அந்த ஆடவனின் முன்னால் சென்று நின்றாள். அவன் முகத்தை பார்த்தாள். அது பரணி இல்லை. மருத்துவமனையில் இருப்பவன் இங்கே எப்படி வர முடியும்? எதிர்பார்ப்போடு ஓடியவளின் முகம் சுருங்கிவிட்டது. ரம்யாவின் பின்னாலேயே வந்த விக்ரம், ஏய் யார் அது என்றான். இல்லனா என் கிளாஸ்மேட் மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்தேன் என்றவளிடம், நல்ல வேலை அம்மா பார்க்கல, சரி வா என்று எல்லோருக்கும் இளநீர் வாங்கினான். ரம்யாவின் தயவில் மற்ற எல்லோரும் சுட்டெரிக்கும் வெயிலுக்கு இதமாக இளநீர் பருகி கொண்டிருக்க பாதி இளநீரை குடித்த ரம்யா, எனக்கு போதும் என்றாள். அவள் அப்படி சொன்னதுதான் கல்யாணிக்கு இன்னும் எரிச்சலை கிளப்பியது. இதுக்குதான் இந்த ஆர்ப்பாட்டமா, என்கிட்ட கொடு என்று அவளை ஏற இறங்க பார்த்து கொண்டே ரம்யா மிச்சம் வைத்த இளநீரை குடித்து முடித்தாள் கல்யாணி. நம்ம ஊர் இளநீர் மாதிரி இது டேஸ்ட் இல்லை இல்லம்மா என்று ரம்யாவிடம் பேச்சு கொடுத்து கொண்டே ராகவேந்தர் காரை நோக்கி நடக்க எல்லோரும் கிளம்பினார்கள். விக்ரமின் அப்பா, அம்மா, ரம்யா, மது நால்வரும் மருத்துவமனை வாசலில் இறங்கிக் கொள்ள விக்ரம் காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வந்தான். மருத்துவமனையை சுற்றி சுற்றி பார்த்தபடியே நடந்தாள் ரம்யா. மருத்துவமனையை பார்த்தவுடன் இரத்த வெள்ளத்தில் பரணியை அழைத்துச் சென்று ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்ததுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அவள் மனது வேதனை அடைந்தது. வாங்கப்பா, 5வது ஃப்ளோர், லிஃப்ட்ல போயிடலாம் என்று அவர்கள் உள்ளே நடக்க மருத்துவமனை வாசலில் இருந்த செக்யூரிட்டி, சார், சின்ன குழந்தைங்களை ஹாஸ்பிட்டல் உள்ள கூட்டிட்டு போக பர்மிஷன் இல்லை என்று சொல்ல, ஓ ஆமா, மறந்தே போயிட்டேன், குழந்தைகளை ஹாஸ்பிட்டல் உள்ள அலோ பண்ண மாட்டாங்க என்று சொன்ன விக்ரம், மது, யஷை என்கிட்ட கொடு, நான் வெளியே இருக்கேன், நீங்க எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்க என்று விக்ரம் சொல்ல, அண்ணா நீங்க போங்க, எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் அப்புறம் நோயாளிங்கன்னு பார்த்தாவே ஒரு மாதிரியா இருக்கு, நீங்க எல்லாரும் உள்ள போயிட்டு வாங்க, நான் யஷ் குட்டியை வச்சுட்டு இங்கேயே இருக்கேன் என்று வெளியில் போடப்பட்டிருந்த சேரில் குழந்தையை தூக்கிச் சென்று அமர்ந்து கொண்டாள் ரம்யா. நானும் ரம்யா கூடயே இருக்கேனே என்று மது சொல்ல, நீ இன்னும் ஒரு வாட்டி கூட பரணியை பார்க்கவே இல்லை, நீயும் வா மது என்றான் விக்ரம். சரி ரம்யா, நீ இங்கேயே இரு, யஷ சமாளிக்க முடியலைன்னா எனக்கு கால் பண்ணு, நாங்கள் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம் என்று விக்ரம் சொல்ல, அண்ணா அவன் அத்தை கிட்ட சமத்து பையனா இருப்பான் இல்ல குட்டி என்று அவள் குழந்தையுடன் பேசிக்கொண்டிருக்க அவர்கள் எல்லோரும் பரணியை பார்க்க உள்ளே சென்றார்கள். இப்போது பரணியை வார்டுக்கு மாற்றியிருந்தார்கள். படுக்கையில் யோசனையுடன் இருந்தவன் விக்ரமின் குடும்பத்தினர் உள்ளே நுழைந்ததும் எழுந்து உட்கார முயன்றான். பரவாயில்லப்பா, படுத்துக்க என்று கல்யாணி சொல்ல அவர்களை பார்த்து புன்முறுவலுடன் வரவேற்றார் பரணியின் அப்பாவும் அம்மாவும். இரு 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 இருடா நவரேன் என்று விக்ரம் அவனுடைய பெட்டை சற்று ஏற்றிவிட சாய்ந்து நன்றாக உட்கார்ந்து கொண்டான் பரணி. எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க அங்கிள் என்றான். நேத்து தான்ப்பா வந்தோம், உனக்கு உடம்பு பரவாயில்லையா, வலி ஒன்றும் இல்லையே என்று ராகவேந்தர் கேட்க, மெடிசன் இருக்கிறதால பெயின் ஒன்றும் அவ்வளவா தெரியல அங்கிள் என்றான். அண்ணா நல்லா இருக்கீங்களா என்று மது கேட்க, நான் நல்லா இருக்கேம்மா, ஆனா என்ன விக்ரமுக்கு தான் முழு நேரம் ஹாஸ்பிட்டல் டியூட்டியே ஆயிடுச்சு என்று வருத்தப்பட்டு கொண்டான் பரணி. பரவாயில்லண்ணா, நீங்க சீக்கிரம் குணமாகி வந்தா போதும் என்றாள் மது. ஏன் பரணி, ஏதாச்சும் பிரச்சனைனா விக்ரம் தான் சென்னைக்கு வந்துட்டான், நான் அங்கேயே தானே இருந்தேன், என்னை கூப்பிட்டுருக்கலாமே என்று ராகவேந்தர் கேட்க, அங்கிள் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை, என்ன நடந்துச்சுன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே கண்ணு மூடி முழிக்கிற நேரத்துக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு என்றான் பரணி. பிறகு எல்லோரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு அவர்களை காஃபி குடிப்பதற்காக கேன்டீனுக்கு அழைத்துச் சென்றார் கனகராஜ். அறையில் விக்ரமும் பரணியும் மட்டும் தனியாக இருந்தார்கள். விக்ரம், எப்ப டிஸ்சார்ஜ் பண்றாங்க என கேட்டான் பரணி. இன்னும் 2 நாள் ஆகுண்டா. டிஸ்சார்ஜ் ஆனாலும் நீ ஆபீஸுக்கு வர வேண்டாம், வீட்லயே ரெஸ்ட் எடு என்று விக்ரம் அக்கறையாக சொல்ல, இல்லடா நான் ஆபீஸ் வர மாட்டேன், எனக்கு அதை விட முக்கியமான வேலை ஒன்று இருக்கு என்று பரணி சொல்ல, முக்கியமான வேலையா, என்னடா அது என்றான் விக்ரம். டிஸ்சார்ஜ் ஆனதும் கோயம்புத்தூர் போகணும் என்றவனை அடித்து விடுவதைப் போல பார்த்தான் விக்ரம். என்னடா விளையாடுறியா? இப்படி ஒரு சூழ்நிலையில திரும்பவும் கோயம்புத்தூர் போகணும்னு சொல்ற? கண்டிப்பா அங்கிள் உன்னை விடமாட்டாரு. எனக்கு என்னடா இப்ப நல்லா ஆயிட்டேன்ல என்றான் பரணி. நீ இப்படி சொன்னது மட்டும் அங்கிள் ஆண்டிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் என்று விக்ரம் சொல்ல, அவங்க கிட்ட நீ எதுவும் சொல்லாத, பிஸ்னஸ் விஷயமா வேற ஏதோ ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதுதான். நீயும் என் கூட வரணும், அப்பதான் அப்பாவும் அம்மாவும் என்ன போக விடுவாங்க. நான் கண்டிப்பா போய் என் ஜில்ல மீட் பண்ணணும்டா, இல்லைன்னா என்னால நிம்மதியா இருக்க முடியாது. எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிச்ச பிறகுதான் நான் திரும்ப சென்னைக்கே வருவேன் என்று பரணி சொல்ல, நீ இப்படியெல்லாம் பேசுற ஆளே இல்லையடா, உனக்கு நிஜமா பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு என்று விக்ரம் சொல்ல, ஆமா காதல் பைத்தியம் என்று பரணி சிரித்து கொண்டே சொன்னான். இந்த 5 நாளா எங்களை டென்ஷன் படுத்திட்டு சிரிக்க வேற செய்கிறியா? பைத்தியம் முத்துறதுக்குள்ள உனக்கு வேப்பில அடிக்கணும், இல்ல வேற ஏதாவது பண்ணணும், இல்லனா காதல் படம் பரத் ரேஞ்சுக்கு சட்டையை கிழிச்சிட்டு அலைய போற பாரு என்று விக்ரம் சொல்ல, அதுக்கு தான் சொல்றேன் சீக்கிரமா கோயம்புத்தூர் கிளம்பணும்னு என்று இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு, சரிடா நான் போய் அவங்கள வீட்டில் டிராப் பண்ணிட்டு 1 மணி நேரத்துல வந்துடுறேன் என்று கிளம்பினான் விக்ரம். 2 நாட்களுக்கு பிறகு இன்று டிஸ்சார்ஜ். பரணியை மருத்துவமனையில் இருந்து அழைத்துச் செல்ல விக்ரமும் வந்திருந்தான். மருத்துவர் சொன்ன அறிவுரைகளை கேட்டுவிட்டு மருந்துகளை வாங்கி வந்தார் கனகராஜ். வீட்டிற்கு சென்றவுடன் அடுத்த நாளே கோயம்புத்தூர் கிளம்பி செல்ல வேண்டும் என்று பரணி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னும் 10 நாள் ஆகட்டும் என்று அவனை சமாதானம் செய்து கொண்டிருந்தான் விக்ரம். கனகராஜ் தன் காரை எடுத்து வர, அப்பா நீங்களும் அம்மாவும் முன்னாடி போங்க, நானும் விக்ரமும் வரோம் என்றான் பரணி. இருவரையும் மாறி மாறி பார்த்த கனகராஜ், என்னடா 2 பேரும் கூடி கூடி பேசுறீங்க, நாங்க வந்தா நிறுத்திக்கிறீங்க, ஏதோ ரகசிய மாதிரி தெரியுது, என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா என்று கேட்க, அப்பா அதுதான் ரகசியம்னு நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது என்றான் பரணி. இல்ல அங்கிள், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆஃபீஸ் விஷயம்தான் பேசிட்டு இருந்தோம் என்றான் விக்ரம். சரி விக்ரம், அவனை பார்த்து இருக்க சொல்லு, திரும்பவும் ஏதாச்சும் பிரச்சனையை விலைக்கு வாங்கிட போறான் நாங்க முன்னாடி போறோம், 2 பேரும் சீக்கிரமா வந்து சேருங்க என்று சொல்லிவிட்டு கனகராஜ் கிளம்பி விட்டார். பாரு பரணி, அப்பாக்கு டவுட் வந்துருச்சு என்று விக்ரம் சொல்ல, டவுட் வந்தா என்னடா, கூடிய சீக்கிரம் அவங்க கிட்ட சொல்லத்தானே போறேன் என்றான். சரி சீக்கிரம் கிளம்பலாமா என்று பரணியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு கிளம்பினான் விக்ரம். கௌரி ஆரத்தி எடுத்து பரணியை உள்ளே அழைத்தாள். கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைக்கு எடுக்க வேண்டிய ஆரத்தி என்று குறைப்பட்டு கொண்டே கௌரி சொல்ல, ஆண்டே கவலைப்படாதீங்க, நீங்க ஆசைப்படுறது நடக்கிற நாள் சீக்கிரமா வந்துடும் இல்லடா என்று விக்ரம் சூசகமாக பரணியை பார்த்து சிரிக்க, ஆரத்தியை வெளியில் கொட்டிவிட்டு அவசரமாக ஓடி வந்த கௌரி, என்ன விக்ரம் சொல்ற, பரணி கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டானா? நான் ஷைலு அப்பா கிட்ட இன்னைக்கே பேசவா என கேட்டாள். ஏண்டா என்று விக்ரமை பார்த்து முறைத்தான் பரணி. இருடா என்று பரணியிடம் தன் கண்களை காட்டிய விக்ரம், ஏன் ஆண்டி ஷைலுவை தவிர வேற பொண்ணுனா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்களா என கேட்டான் விக்ரம். வேற பொண்ணா, அது யாரு என்று கௌரி கேட்க, ஆண்டி நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், பரணி திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு அவனுக்கு பிடிச்சு போய் கட்டுனா இவளதான் கட்டணும் அப்படின்னு நினைச்சா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிடுவீங்களா என்றான் விக்ரம். பரணியும் கௌரியின் பதிலுக்காக தன் கண்களை விரித்து என்ன சொல்ல போகிறாரோ என்று ஆர்வமாக பார்த்து கொண்டிருக்க, இருவரையும் மாறி மாறி பார்த்த கௌரி, என்ன சொல்ற, பேச்சுக்கா இல்ல இது நிஜமா? என்ன விக்ரம், பரணி அமைதியா இருக்கா? முன்னெல்லாம் கல்யாண பேச்சு பேசினாலே சண்டைக்கு வருவான், அதுக்கு இப்ப என்ன அவசரம்னு கேட்பான். ஆனா இப்போ பொண்ணை பார்த்தா பிடிச்சு போச்சு, கட்டுனா இவளை தான் கட்டணும்னு நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற, ஆனா இவன் என்னவோ சிரிச்சுக்கிட்டே அமைதியா இருக்கானே, என்ன பரணி விக்ரம் சொல்றதெல்லாம் நிஜமா என்று கௌரி கேட்க, அவன் என்னவோ வளரிட்டு இருக்கான், எனக்கு இப்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன் என்று அங்கிருந்து நடையை கட்டிவிட்டான் பரணி. நல்ல பசங்க என்று கௌரியும் உள்ளே சென்றுவிட பரணியிடம் வந்த விக்ரம், கோயம்புத்தூர் இன்னும் 10 நாள் போகட்டும், இப்ப போக வேண்டாம், காயம் இன்னும் கொஞ்சம் ஆறணும், அதோட இன்னும் 3 நாள் கழிச்சு டாக்டரை போய் பார்க்கணும் என்று சொல்லிவிட்டு விக்ரம் சென்றுவிட பரணி கொரியர் பாக்ஸில் ரம்யாவின் போட்டோ இருக்கிறதா என்று தேடும் முயற்சியில் இறங்கினான். அடுத்த 2 நாட்களில் கல்யாணி, ராகவேந்தர், ரம்யா மூவரும் கிளம்பினார்கள். ரம்யாவின் முகமோ வரும்போது இருந்ததை விட இப்போது இன்னும் வாடி போய் இருந்தது. பரணியை கண்டுபிடிக்க முடியவில்லையே என்ற ஏக்கம். அம்மா இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போகலாம்ல, ரம்யாவையாவது விட்டுட்டு போகலே என்று மது சொல்ல, அதான் பாட்டி உன் கூட இருக்காங்கல்லம்மா, உங்க மாமா ஃபேக்டரியை விட்டுட்டு 4 நாள் இருந்ததே பெருசு, ரம்யாவுக்கு எக்ஸாம் வருது என்று கல்யாணி சொல்ல, அண்ணி எக்ஸாம் முடிஞ்சதும் உடனே ஓடி வந்துடுறேன், சென்னையிலே MBA பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்று ரம்யா சொல்ல, என்னடி சொல்ற, இங்கே வந்து படிக்க போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், படிப்பு முடிஞ்சதும் உனக்கு கல்யாணம் பண்ணணும், அப்புறம் உன் புருஷன் வீட்டுக்கு போய் நீ என்ன வேணும்னா பண்ணு என்று கல்யாணி சொல்ல, நான் படிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணணும்னா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ என்று ரம்யா சொல்ல, வாயிலே போட்டேன்னா பாரு, வாய் கொழுப்பு உனக்கு அதிகம், முடிவு பண்ணிட்டாளாம், உன் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணுவியா? யாரை கேட்டு முடிவு பண்ணின? கல்யாணிக்கு வந்த ஆத்திரத்தில் ரம்யாவிற்கு 2 அடி வைக்க வேண்டும் போல இருந்தது. நான், அப்பா, அண்ணா 3 பேரும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணியிருக்கோம். அண்ணாவும் அப்பாவும் நான் இங்க வந்து படிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க என்று ரம்யா சொல்ல, ஓ விஷயம் அப்படியா, அதான் உனக்கு இவ்வளவு தைரியமா? என்ன விக்ரம், அவ சொல்றது உண்மையா? கல்யாணி கேட்க ஆமாம் என்று தலையாட்டினான் விக்ரம். ராகவேந்தர் காரில் உட்கார்ந்து காரின் ஹாரனை அடித்து கொண்டிருந்தார். கல்யாணி, நீ இங்கேயே பேசிக்கிட்டே இரு, நாங்க கிளம்புறோம் என்று ராகவேந்தர் சொல்ல, செல்லக்குட்டி போயிட்டு வரோம், நீயும் சீக்கிரமா ஊருக்கு வா என்று குழந்தையிடம் கல்யாணி கொஞ்ச, பாய் சொல்லு என்று குழந்தையின் கன்னத்தில் முத்தமிட்டாள் ரம்யா. லேட்டாச்சு என்று ராகவேந்தர் குரல் கொடுக்க, எல்லாம் உங்க பொண்ணாலதான், நாளைக்கு போற வீட்டுல இப்படியெல்லாம் பேசுனா 2 நாள் கூட தாங்க மாட்டான், அப்புறம் ஃபோன் வந்தா மகளை கூட்டிட்டு வர நீங்க தான் ஓடணும் என்று பேசிக்கொண்டே கல்யாணி பின் இருக்கையில் உட்கார, ஏற்கனவே ரம்யா அப்பாவின் பக்கத்தில் முன் இருக்கையில் உட்கார்ந்து கொண்டாள். அவர்கள் மீண்டும் எல்லோரிடமும் சொல்லிக்கொள்ள கார் மெதுவாக கிளம்பியது. அதற்கு பிறகு 10-15 நாட்கள் பரணி வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில் செல்ல முடியவில்லை. 15 நாட்களுக்கு பிறகு மருத்துவரின் அறிவுரையுடன் அலுவலகத்திற்கு மட்டும் காலை 10 மணிக்கு போனால் மாலை 4 மணிக்கு வீட்டிற்கு வந்துவிட வேண்டும் என்ற உறுதிமொழியுடன் அவனை கனகராஜ் விக்ரமின் மேற்பார்வையில் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தார். வெளியூர் செல்ல வேண்டும் என்று 2-3 முறை பரணியும் விக்ரமும் சேர்ந்து கௌரியிடமும் கனகராஜிடமும் கேட்டு பார்த்து விட்டார்கள். ஒன்றும் வேலையாகவில்லை. ரம்யா ஒரு பக்கம் பரணியை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்க, மறுபுறம் பரணி ரம்யாவையே நினைத்து கொண்டிருந்தான். கிட்டத்தட்ட 1.5 மாதங்கள் ஆகிவிட்டது. ரம்யாவின் படிப்பும் முடிந்துவிட்டது. அதற்கு மேலும் ரம்யாவை பார்க்காமல் இருக்க முடியாது என்ற நிலையில் வீட்டிற்கு சொல்லாமல் கோயம்புத்தூருக்கு கிளம்பினான் பரணி. அவன் கோயம்புத்தூர் செல்லும் விஷயத்தை விக்ரமிடமும் சொல்லவில்லை. அவனுக்கு தெரிந்தால் அவனும் விடமாட்டான் என்று நினைத்தவன் அலுவலக மீட்டிங், ஏர்போர்ட்டில் இருக்கிறேன், சீக்கிரம் வந்து விடுகிறேன் என்று போன் செய்து கனகராஜுக்கு அறிவித்தான். அதன் பிறகு விக்ரமிற்கும் போன் செய்து, நான் கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன், வீட்டில இருந்து அப்பா அம்மா கேட்டா பிஸ்னஸ் விஷயமா வெளியூருக்கு போயிருக்கேன்னு சொல்லிடு என்றும் கூறினான். அதே போல் டென்ஷனாக கனகராஜ் விக்ரமிற்கு ஃபோன் செய்து, இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், அப்படி எங்க தான் போறான், நீயும் இங்கே தான் இருக்க, அவன் மட்டும் தனியா எங்க போறான், இவன் பண்றதெல்லாம் பார்த்தா ஏதும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டானோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா என்று கனகராஜ் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், நீங்க எதுவும் பயப்படாதீங்க.
அவன் ஆஃபீஸ் விஷயமா தான் போயிட்டுருக்கான். மீட்டிங் திடீர்னு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது அவனோட ஸ்பெஷலைசேஷன், அதான் அவன் போயிருக்கான். சொன்னா நீங்கள் விடமாட்டீங்கன்னு சொல்லாமல் போயிட்டான். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் கான்டாக்டில் இருப்பேன், அவன் 2 நாளில் வந்துடுவான் என்று விக்ரம் சமாதானம் சொல்ல மனம் இல்லாமல் சரி என்றார் கனகராஜ். கோயம்புத்தூர் சென்ற பரணி ரம்யாவை எங்கு தேடுவது என்று தெரியாமல் எல்லா இடங்களிலும் தேடித் திரிந்தான். கடைசியாக அவள் படிக்கும் கல்லூரிக்கு சென்று அங்கு கண்டிப்பாக அவளுடைய முகவரி இருக்கும், அதை வாங்கிவிடலாம் என்ற நம்பிக்கையுடன் கல்லூரிக்கு சென்றான். யார் சார் நீங்க? அவங்க எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு கோர்ஸும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எதுக்கு அவங்களோட அட்ரஸ் கேட்குறீங்க என்று கல்லூரி நிர்வாகத்தில் இருந்தவர்கள் கேட்க, அவங்க என்னோட ஃப்ரெண்டு இல்லை ரிலேட்டிவ் என்று ஏதேதோ சொல்லி பார்த்தான். சார், ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்னா ஃபோனில் பேசுங்க, இல்லை அவங்க வீட்டுக்கு போய் பேசுங்க, காலேஜில் வந்து அட்ரஸ் வாங்குற அவசியம் என்ன வந்துச்சு என்று அவன் தோற்றத்தையும் அவன் வயதையும் வைத்து பார்த்தவர்கள், நாங்கள் காலேஜில் இருந்து முன்ன பின்ன தெரியாதவங்க யார் வந்து கேட்டாலும் எங்கள் ஸ்டூடெண்ட் டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்க மாட்டோம், நீங்கள் எப்படி கேட்டாலும் ஒரு யூஸும் இல்லை, உங்கள் டைம் தான் வேஸ்ட் என்று அவர்கள் சொல்லிவிட, எப்படி இருந்தாலும் கல்லூரியில் ரம்யாவின் முகவரியை வாங்கிவிடலாம் என்ற அவன் நம்பிக்கை தவிடு பொடியானது. பரணி கோயம்புத்தூர் வந்து 2 நாட்கள் ஆகிவிட்டது. கனகராஜிடமிருந்து போன் வந்தது. அவன் எடுக்கவில்லை. 2-3 முறை அழைத்து பார்த்தார். பின்பு விக்ரமிடமிருந்து போன் வந்தது. போனை எடுத்தான் பரணி. சீக்கிரம் கிளம்பி வாடா, படிக்கட்டுல இருந்து அம்மா தலை சுத்தி விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கோம், நீ உடனே கிளம்பி வா என்று விக்ரம் சொல்ல வேறு வழி இல்லாமல் மீண்டும் சென்னைக்கு கிளம்பி சென்றான் பரணி. ஏர்போர்ட்டில் இறங்கியதும் நேராக மருத்துவமனைக்கு வந்தான். சொல்லாம கொல்லாம எங்கடா போன, உன்னை பத்தி யோசிச்சுக்கிட்டே மாடிப்படி ஏறும்போது கால் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன் என்று கௌரி சொல்ல, அம்மா நான் என்ன சின்ன குழந்தையா, ஒரு தடவை ஆனா எப்பவும் அதே மாதிரி ஆயிடுமா என்ன, நீங்க முதல்ல பயப்படுறத விடுங்க. கௌரிக்கு காலில் சிறிய பிராக்சர் ஆகி இருந்தது. 2-3 மாசம் ரெஸ்ட்ல இருக்கணும், அதிகமா நடக்கக்கூடாது என்று மருத்துவர் சொல்லியிருந்தார். பரணி சென்னைக்கு கிளம்பி வந்த பிறகு அடுத்த 2 நாட்களில் ரம்யாவும் சென்னைக்கு வந்திருந்தாள். கல்யாணிக்குத்தான் ரம்யாவை சென்னைக்கு அனுப்ப மனமே இல்லை. ராகவேந்தர் சொன்னதினால் வேறு வழி இல்லாமல் அனுப்பி வைத்தாள். கௌரி தனக்கு உடல்நிலை சரியில்லாததை காரணம் காட்டி பரணிக்கு சைலஜாவை திருமணம் செய்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தாள். பரணி சைலஜாவை பற்றி விக்ரமிடம் கூற, 11th 12 நம்ம கூட படித்த சைலஜாவா, முகம் ஞாபகம் வரலையே என்று விக்ரம் சொல்ல அவள் போட்டோவை காட்டினான் பரணி. சைலஜாவின் போட்டோவை பார்த்த பிறகுதான் அவனுக்கும் ஞாபகம் வந்தது, இந்த சைலஜா தங்களுடன் பள்ளியில் படித்தவள் என்பது. பரணி, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, இந்த நேரத்துல கல்யாணம் வேண்டான்னு நீ அவங்க கிட்ட எதுவும் சண்டை போட வேண்டாம், நம்ம இதை பத்தி ஷைலு கிட்ட பேசிக்கலாம் என்றான் விக்ரம்.
அன்று ஷைலுவை வீட்டிற்கு வர சொல்லி இருப்பதாக கௌரி சொல்ல, அம்மா இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வர லேட் ஆகும், ஷைலுவா ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க, நான் அவகிட்ட அங்க பேசிக்கிறேன் என்றான் பரணி. எப்படியோ பரணி திருமணத்திற்கு சம்மதம் சொன்னால் போதும் என்று நினைத்த கௌரி, சரிப்பா ஆபீஸ்க்கே வர சொல்லிடுறேன் என்றாள். ஷைலஜாவும் அலுவலகத்திற்கு வந்தாள். நண்பர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அடடா, ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு எப்பவுமே புக்கும் கையுமா இருக்கிற அந்த ஷைலுவா இது என்று விக்ரம் சொல்ல, ஏய் விக்ரம், நீயும் பரணி கூட தான் இருக்கியா என்று அவர்கள் மூவரும் பழைய நினைவுகளை பற்றி பல மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். விக்ரம், பரணி உன்கிட்ட சொன்னானா எனக்கும் பரணிக்கும் கல்யாணம் பண்ண போறதா வீட்டுல பேசிட்டு இருக்காங்க என்று சைலஜா சொல்ல, தெரியும், அதை பத்தி பேசதான் உன்னை வர சொன்னோம் என்று பரணியின் காதல் கதையை சைலஜாவிடம் சொன்னான் விக்ரம். ஏய் என்னடா நீ, தெரிஞ்ச பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம லைஃப் ஸ்மூத்தா போகுமேன்னு நினைச்சேன். நீ என்னடானா லவ் பண்றேன்னு சொல்லி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற. ஷைலு, நீ தான் உங்க வீட்டில் என்னை பிடிக்கலன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் என்று பரணி கேட்க, அது எப்படி முடியும் பரணி, உன்னைதான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே என்றாள் ஷைலஜா. விளையாடாத ஷைலஜா, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், ப்ளீஸ் எனக்காக இந்த ஹெல்ப் பண்ணு என்று பரணி சொல்ல, சரிடா, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு, எனக்கு உன்னை பிடிக்கலைன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன். ஆனா நான் இதை வீட்டில் உடனே சொல்ல முடியாது, சொன்னா வேற மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுவாங்க. மாப்பிள்ளை நீன்னு சொன்னதால தான் நான் கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன். நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், கொஞ்ச நாள் கல்யாணம் வேண்டான்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். எங்கள் வீட்லேயும் வேற பையனை பார்த்து கழுத்தை நீட்டுன்னு என்னை டார்ச்சர் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு சைலண்ட்டாக இருக்கேன். அவங்க கல்யாண விஷயத்தில் ரொம்ப சீரியஸாக நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும்போது உன்னை எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லிடுறேன், ஓகேவா என்றாள். சொல்லிவிட்டு இப்பவாவது கொஞ்சம் சிரியேன் என்றாள் சைலஜா. இவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்க, எனக்கு ட்ரீட் எல்லாம் கிடையாதா என கேட்டாள் சைலஜா. ட்ரீட்டு தானே, வா மூணு பேரும் வெளியே போகலாம் என்று மூவரும் வெளியில் சென்று சாப்பிட்டார்கள். அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது, ஆ பரணி, நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் என்றாள் சைலஜா. உனக்கு ஹெல்ப் பண்ணாம வேற யாருக்கு ஹெல்ப் பண்ண போறோம் சொல்லு என்றான் விக்ரம். நான் ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், அதுல இன்னும் ரெண்டு பேரை பார்ட்னரா சேர்த்துக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ உங்க ரெண்டு பேரை பார்த்ததும் நீங்க தான் என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்னு முடிவு பண்ணிட்டேன், உங்க ரெண்டு பேருக்கும் ஓகேவா என்று சைலஜா கேட்க, பிஸ்னஸா? என்னம்மா பிஸ்னஸ், கடத்தல் கிடத்தல் இல்லையே என்றான் விக்ரம். என்னை பார்த்தா கள்ளக்கடத்தல் பண்ற மாதிரியா தெரியுது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஸ்டார்ட் அப் தான் என்று அவள் சொல்ல, நம்ம பிஸ்னஸ் தானே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே பண்ணலாம் என்று விக்ரம் பரணி இருவரும் சம்மதித்தார்கள். இப்போதும் சனி ஞாயிறுகளில் பரணி கோயம்புத்தூர் சென்று ரம்யாவை தேடிக்கொண்டேதான் இருந்தான். எப்படியாவது அவளை கண்டுபிடித்தே தீர்வது என்ற நம்பிக்கை மட்டும் அவனுக்கு குறையவில்லை.
குழந்தை சமத்தாக இருக்கும் நாட்களில் மது மதிய உணவை சமைத்து அலுவலகத்திற்கு அனுப்பிவிடுவாள். பரணி விக்ரம் இருவருக்கும் சேர்த்து மதிய உணவு வந்துவிடும். அன்றும் பியூன் உணவு கேரியரை எடுத்து வர பரணியும் விக்ரமும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். சாதம், சாம்பார், ரசம், பொரியல் என்று இருந்தது. இருவரும் சாப்பிட ஆரம்பிக்க உடன் இன்னொரு ஹாட் பாக்ஸும் இருந்தது. இதுல என்ன இருக்குன்னு தெரியலையே என்று அதை திறந்த விக்ரம், கோதுமை உப்புமா மாதிரி இருக்கு, சூடா இருக்குடா, மதியத்துக்கு உப்புமா ஏன் செஞ்சிருக்கா என்று விக்ரம் சொல்ல, சாப்பிட தான் செஞ்சிருப்பாங்க, அதை ஏன் ஆராய்ச்சி பண்ற, கோதுமை உப்புமா என்னோட ஃபேவரட், எனக்கு நிறைய வை என்று பரணி தட்டை நீட்ட விக்ரம் அவன் தட்டில் உப்புமா வைத்தான். உப்மாவை பார்த்ததும் அதில் இருந்த அந்த பச்சை வண்ண காய், அது குடமிளகாய்தான். உப்மாவை எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டான் பரணி. அவன் செய்யும் அதே சுவை. அவன் ரம்யாவை யோசித்தவாறே இருக்க, என்னடா நல்லா இல்லையா என்றான் விக்ரம். நல்லா இருக்குடா, சிஸ்டர் தான் சமைச்சாங்களா? பரணி தன் நெற்றியை சுருக்கியபடியே கேட்க, ஆமாண்டா, சமையலுக்கு ஹெல்ப் பண்ண ராதான்னு ஒரு அம்மா இருக்காங்க. ஆனா மது அவங்கள எங்க சமைக்க விட்டா, இவளே இழுத்து போட்டுட்டு செய்வா. நல்லா இருக்கா? பரணி சாப்பிட்டு கொண்டே பேசினான். நல்லா இருக்குடா. ராதாவா? யார் அவங்க? பரணி கேட்க, அவங்களுக்கு 40 வயசுடா, சங்கரி தான் சேர்த்து விட்டாங்க என்று விக்ரம் சொல்ல, ரம்யாவின் நினைவு அவளோடு சேர்ந்து சமைத்தது, தடுக்கி விழப்போனவளை தாங்கி பிடித்தது, காய்ச்சலில் அவள் கவனிப்பு, அந்த முத்தம், அணைப்பு, பைக்கில் சென்றது, ஆசையாய் வாங்கிய மாங்கல்யம், கண் கலங்கியது பரணிக்கு. அவ்வளவு நேரம் இருந்த பசி காணாமல் போயிருந்தது. திடீர்னு நல்லா இருக்க, திடீர்னு மூட் அவுட் ஆகிற, சாப்பிடுறா மச்சான் என்றான் விக்ரம் அக்கறையாக. கௌரிக்கு தலைக்கால் புரியவில்லை. கௌரி, டாக்டர் உன்னை ரெஸ்ட்ல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, இப்படி ஓடிக்கிட்டே இருந்தா காலுக்கு பிரச்சனை ஆயிட போகுது என்றார் கனகராஜ். சைலஜா வீட்டிலிருந்து இன்று மாலை வருகிறார்கள். பரணியும் சைலஜாவும் பேசி சம்மதம் சொல்லிவிட்டால் மோதிரம் மாற்றி குடும்ப அளவில் நிச்சயம் செய்து கொள்வதாக ஏற்பாடு. பரணி கல்யாணம் முடிகிற வரைக்கும் எனக்கு ரெஸ்ட் இல்லைங்க. ஐயோ நிறைய வேலை இருக்கு, நீங்க மார்க்கெட் போய் பூவும் பழமும் வாங்கிட்டு வாங்க. பரணி எத்தனை மணிக்கு வர்றதா சொன்னா? அவன் சரியா 4 மணிக்கு வந்துடுவான். ஷைல வீட்டுல இருந்து 5 மணிக்கு வந்துடுவாங்க. பேசிக்கிட்டே நிக்காதீங்க, சீக்கிரமா போங்க. கனகராஜை விரட்டி கொண்டிருந்தாள் கௌரி. பரணி சைலஜாவிற்கு அழைத்தான். நீ ஒன்றும் ஒரி பண்ணாத பரணி, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், கூலாயிரு என்றாள் ஷைலு. உன்னதாம்மா நம்பி இருக்கேன், என் வாழ்க்கையே உன் கையில தான் இருக்கு, பார்த்து பண்ணு என்றான். சரிடா, புலம்பாத, சாயங்காலம் மீட் பண்ணலாம் என்று பேசி போனை வைத்தாள் ஷைலு. நேற்று மாலையே கௌரி விக்ரம் வீட்டிற்கு வந்து பெண் வீட்டார் வருகிறார்கள் என்று குடும்பத்தோடு அழைத்திருந்தார்.
கௌரி தனியாக கஷ்டப்படுவார் என்று விக்ரம் அன்று மாலை மது, பாட்டி, ரம்யா மூவரையும் பரணியின் வீட்டிற்கு அனுப்பியிருந்தான். நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்குடா இத்தனை ஏற்பாடு? பரணி தலையில் கை வைத்து கொண்டான். பாவண்டா அம்மா அப்பா, விக்ரம் சொல்ல, டேய் விட்டா ஷைலுவியே என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவ போல, அவங்கள விட நான் தாண்டா பாவம் என்று பரணி விக்ரமை பார்க்க, சரி சரி ஹேண்டில் பண்ணலாம் விடு என்று பரணியை தைரியப்படுத்தினான் விக்ரம். பரணியும் விக்ரமும் அலுவலக வேலைகளை முடித்து கொண்டு ஒன்றாகவே வந்தார்கள். மது கௌரியுடன் சமையல் அறையில் பிஸியாக இருக்க பாட்டி பூ பழங்கள் தட்டை அடுக்கி வைத்து கொண்டிருந்தார். ரம்யா ஸ்டோர் ரூமில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை பார்த்து கொண்டாள். ஹாலில் இருந்து மதுவை பார்த்த விக்ரம் அவள் பிஸியாக இருக்க வந்துவிட்டேன் என்று கண்களாலேயே பேசி உள்ளே சென்றான். பரணியும் விக்ரமும் அறைக்கு சென்றார்கள். விக்ரமை பொறுத்தவரை சைலஜாவுடன் பரணிக்கு திருமணம் நிச்சயமானாலும் அவனுக்கு சந்தோஷம்தான். சிறிது நாட்களில் சைலஜா அவன் மனதை மாற்றி விடுவாள் என்ற நம்பிக்கை இருந்தது விக்ரமிற்கு. மேலே சென்றதும் விக்ரம், ஷைலு என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுவாள, எதுவும் சொதப்பிட மாட்டாளே என்றான் பரணி. எதுக்கும் அவ இங்க வரதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி கிளியரா என்ன சொல்லணும்னு பேசிடலாம் என்றான் விக்ரம். யோசிச்சு யோசிச்சு தலை வலிக்குதுடா என்று பரணி சொல்ல, இரு மதுவை காஃபி எடுத்துட்டு வர சொல்றேன், காஃபியை குடிச்சிட்டு ரிலாக்ஸா இரு. விக்ரம் மதுவின் போனுக்கு அழைத்து பரணிக்கும் அவனுக்கும் காஃபி வேண்டும் என்றான். சிறிது நேரத்தில் குழந்தை அழ ஆரம்பித்து விட, அண்ணி யஷ் குட்டிக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன் என்றாள் ரம்யா. காஃபியை போட்டு முடித்த மது, ரம்யா மேல ரூம்ல உங்க அண்ணன் இருக்காரு, இந்த காஃபி எடுத்துட்டு போய் கொடுத்துடுறியா, நான் அவனுக்கு பால் கொடுக்கறேன் என்றாள் மது. சரி அண்ணி என்று ரம்யா சொன்ன அதே நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு வந்த கௌரி, மது, விக்ரம் பரணியும் வந்துட்டாங்களா என்றாள். வந்துட்டாங்கம்மா, இப்பதான் மேலே போனாங்க, அவங்களுக்கு தான் காஃபி போட்டுட்டு இருக்கேன் என்று மது சொல்ல, பரணிக்கு கொஞ்சம் சர்க்கரை கம்மியா போடணும் என்றாள் கௌரி. ரம்யாவின் செவிகளில் பரணி என்ற பெயர் ரீங்காரமாய் ஒலிக்க கௌரியையே அதிர்ச்சியாக பார்த்தாள் ரம்யா. தெரியுமா, கம்மியா தான் சர்க்கரை போட்டிருக்கேன் என்ற மது காஃபி கப் இருந்த ட்ரேயை ரம்யாவின் கையில் கொடுத்தாள். பரணி என்ற பெயரை கேட்டதும் திக்பிரமாய் பிடித்தவள் போல நின்றிருந்தாள் ரம்யா. பின்பு சுதாரித்து கொண்டு, அண்ணி யாருக்கு இந்த காஃபி என்றாள். உங்க அண்ணனுக்கும் பரணிக்கும், ரெண்டு பேரும் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டாங்க என்று மது சொல்ல, அண்ணி பரணி யாரு என்று குரல் தழுதழுக்க கேட்டாள் ரம்யா. பரணி உங்க அண்ணன் பெஸ்ட் ஃப்ரெண்டு, இவங்க பையன்.
ஓ, நீ பார்த்ததே இல்லைல்ல, அதான் உனக்கு தெரியல என்று மது சொல்ல, பெஸ்ட் ஃப்ரெண்டுனா விக்ரம் அண்ணாவோட பிஸ்னஸ் பார்ட்னரா என்றாள் ரம்யா. ஒரே பெயரில் நிறைய பேர் இருக்க வாய்ப்பிருக்கிறதே என்று அவள் மூளை யோசிக்க, ஆமா ரம்யா, உங்க அண்ணாவும் பரணியும் ஸ்கூல்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸு, இப்போ சேர்ந்து தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பரணி கோயம்புத்தூருக்கு நம்ம வீட்டுக்கு கூட வந்தாரே, ஆனா அப்ப நீ காலேஜ் போயிருந்த. அதுக்கப்புறம் அவருக்கு கத்தி குத்துப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தப்போ நீ போன முறை இங்க வந்தப்பதான் நம்ம எல்லாருமே இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தோமே. ஆனா அப்பவும் நீ பரணி அண்ணாவை பார்க்கல, யஷ வச்சுட்டு வெளியே தான் இருந்த. மது சொல்ல சொல்ல ரம்யாவின் கால்கள் நிலத்தில் நிற்காமல் எங்கேயும் விழப்போவதைப் போல ஒரு உணர்வு. சரி ரம்யா, அப்புறம் பேசிக்கலாம், நீ முதல்ல காஃபி எடுத்துட்டு போய் கொடு. குடிச்சிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க வரதுக்குள்ள பரணி ரெடி ஆகணும், போ, உங்க அண்ணா இன்னொரு தடவை ஃபோன் பண்ணிட போறாரு என்று மது சொல்ல ரம்யாவிற்கு உடல் முழுவதும் வியர்த்து விட்டது. அப்போ இந்த பரணி தான் என்னை விரட்டி விரட்டி காதலிச்ச அந்த பரணியா? அண்ணா க்ளோஸ் ஃப்ரெண்டா? அவள் இதயம் துடிக்க, அப்போ இந்த நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாமே அவருக்கு தானா? இப்போது அவளுக்கு இருக்கும் குழப்பத்தில் தலையே வெடித்து விடும் போல இருந்தது. அது அவள் பரணியாக இருந்து அவனுக்கு கல்யாணம் என்றால் எப்படி அவள் தாங்குவாள்? கண்களில் நீர் சுரந்தது. அண்ணி, நான் போகல, நீங்களே எடுத்துட்டு போய் கொடுக்குறீங்களா என்றாள். இல்ல ரம்யா, யஷ் அழ ஆரம்பிச்சிட்டான், நீ எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா, வேற யாரும் இல்ல, பரணியும் உங்க அண்ணா மட்டும்தான் இருக்காங்க என்று மது சொல்ல, வேறு வழி இல்லாமல் காஃபி ட்ரேயை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு படியாக மேலே ஏறுவதற்குள் அவள் இதயம் குதித்து வாய் வழியாக வெளியில் வந்து விடுவது போல ஒரு உணர்வு. மூச்சை ஒரு முறை ஆழமாக உள்ளிழுத்து வெளியே விட்டாள். ஆனாலும் படபடப்பு அடங்கிய பாடில்லை. அறையில் விக்ரமிற்கு அலுவலகத்தில் இருந்து போன் வர அவன் பால்கனிக்கு சென்று பேசிக் கொண்டிருந்தான். பரணி ஷைலுவிற்கு அழைத்து திருமணத்தை நிறுத்துவது பற்றி அவளுடன் பேசிக் கொண்டிருந்தான். கால்கள் நடுங்க முதல் அடியை பரணியின் அறைக்குள் எடுத்து வைத்தாள் ரம்யா. கண்கள் அவனை தேடியது. கடலில் விழுந்து முடிந்தவரை நீந்தி பின் கை கால்கள் ஓய்ந்து தண்ணீருக்குள் புதைந்து உயிர் போகும் தருவாயில் கடல் அலையால் கரை சேர்ந்த ஒரு உணர்வு. தொண்டை காய்ந்துவிட அவளுக்கு எதிரே முதுகு காட்டி போனில் பேசிக் கொண்டிருந்தான் பரணி. அவன் குரல் அவள் செவிகளில் புகுந்து இதயத்தில் நிறைந்தது. அவன் திரும்பி நின்றிருந்தாலும் அவன் குரல், அந்த சாயல், அது பரணிதான், பரணியேதான். அவள் இதயம் துள்ளி குதிக்க கண்களில் கண்ணீர் குளமாகி போனது. பேச்சு வரவில்லை. சிலையாக நின்றாள்.